ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். சிந்தி கடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து கடல மாவுலேயும் பண்ணலாம், நான் துவரம்பருப்பில் பண்ணுறேன். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முண்டு துவரம்பருப்பு எடுத்து அதை கழுவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 6 தக்காளி எடுத்து கட் பண்ணிட்டு தக்காளி துவரம்பருப்பு மூண்டு மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போடலாம். போட்டு கொஞ்சம் கெட்டி பெருங்காயம் போட்டு விசில் கொடுக்கணும். 3 விசில் கொடுத்த அப்புறம் வடிகட்டிட்டு ஆற போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். தக்காளி துவரம்பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்ச அப்புறம் ஒரு ஜல்லடை எடுத்து வடிகட்டணும். வடிகட்டிட்டு இந்த வடிகட்டின துவரம்பருப்பு தண்ணி இருக்குல்ல, வேக வச்ச தண்ணி எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வடிகட்டணும். இங்கே பாருங்கள், வடிகட்டின அப்புறம் நல்லா கலராக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் தக்காளி ஒரு 6 தக்காளி 5 தக்காளி போடணும். நல்லா போட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு வாணலில் வச்சுக்கணும். கடாய் வச்சுக்கணும். கடாய் வச்சு வாணலில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் ஊற்றின அப்புறம் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் வெந்தயம் போடணும். வெந்தயம் நல்லா செவந்த அப்புறம் ஜீரகம் போடணும். சீரகம் போட்ட அப்புறம் பொடிசாக நறுக்கி வச்ச இஞ்சி, இல்லை சீவி வச்சுக்கலாம் இஞ்சி போடணும். இஞ்சி போட்ட அப்புறம் பச்சை மிளகாய் போடணும். பச்சை மிளகாய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு ரெட் சில்லி பவுடர் வந்து அந்த எண்ணெயில் போடணும். 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் தனியா பவுடர் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச அந்த தக்காளி தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு உருளைக்கிழங்கு தோல் எடுத்து வச்சுக்கணும் ஒன்று. அந்த தோல் எடுத்துகிட்டு அந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதில் போடுங்க. முதல்ல உருளைக்கிழங்கு போடணும். அதுக்கு அடுத்தது வெண்டைக்காய் முழுசாக நான் கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு கோடு போட்டு வெண்டைக்காய் தூக்கி அதில் போடுங்க. போட்டுட்டு அப்புறம் கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு கத்திரிக்காய் வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு 3. ஆனால் முதல்ல உருளைக்கிழங்கு தான் போடணும். போட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு நல்லா புளி தண்ணி கொதிக்க, புளி தண்ணி கொஞ்சமாக ஒரு புட்டு வடிகட்டி புளி தண்ணி ஊற்றுங்க. புளி தண்ணி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு இறக்கி விட்டு கொத்தமல்லி போடுங்க. கொத்தமல்லி போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருங்க. போட்டு இறக்கி வச்சு சுட சுட சாதத்தில் சாப்பிட்டு பாருங்க, செம டேஸ்ட்டாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னோடய ஸ்டைல் சிந்தி கடி. Okay friends, bye.